ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. ஆன்மீக தகவல் பார்க்கலாம் வாங்க.
வீட்டில் சிறிய குண்டூசி முதல் பெரிய தங்கம் வாங்கினாலும் சரி, நீங்கள் எந்த பொருளை வாங்கப் போகிறீர்கள் என்பதை அந்த பொருள் வாங்குவதற்கு முன்பாக யாரிடமும் சொல்லவே கூடாது. தாய்மை அடைந்து விட்டோம் என்ற செய்தியை மூன்று மாதம் கழித்து தான் வெளியாட்களுக்கு சொல்ல வேண்டும். உங்கள் கணவர் எவ்வளவு சம்பாதிக்கிறார், நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள், எவ்வளவு செலவு செய்கிறீர்கள், எவ்வளவு சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை மட்டும் யாரிடமும் சொல்லவே கூடாது. கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இருந்தால் அதை சொல்லக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தாலும் சரி, இந்த விஷயத்தையும் வெளியாட்களுக்கு சொல்லக்கூடாது. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
வீட்டில் மறந்தும் கூட செய்யக்கூடாத தவறுகள். துடைப்பத்தை எப்போதும் படுக்க வைக்கக்கூடாது, நேராகத்தான் வைக்க வேண்டும், தாண்டியும் செல்லக்கூடாது. துடைப்பத்தை எப்போதும் நம் உயரத்தை விட அதிகமான உயரத்தில் ஆணி அடித்து மாட்டக்கூடாது. காலையில் வீட்டை பெருக்கும் போது யாரும் தூங்கி கொண்டிருக்கக்கூடாது. துடைப்பத்தை கையில் வைத்துக்கொண்டு யாரிடமும் பேசக்கூடாது. வீட்டை விட்டு யாரேனும் வெளியே சென்றால் வீட்டை உடனடியாக பெருக்குவதோ அல்லது துடைக்கவோ கூடாது.
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவரின் ஆலயத்திற்கு சென்று அங்கு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். பிறகு அந்த அகல் விளக்கில் இரண்டு வெள்ளை மிளகை போட வேண்டும். இந்த முறையில் நாம் தொடர்ச்சியாக மூன்று வாரங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யும் போது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதே தீப வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ச்சியாக மூன்று வாரங்கள் ராகு காலத்தில் கால பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்வும். சொந்த வீடு கட்ட நினைப்பவர்கள் பூஜை அறையில் விளக்கிற்கு பூ வைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி இரண்டு பஞ்சு திரியை ஒன்றாக திரித்து எண்ணெயில் போட வேண்டும். அதன் பின் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கிற்கு கீழே வைத்து அந்த நாணயத்தின் மீது விளக்கு வைத்து தீபமேற்ற வேண்டும். சொந்த வீடு இல்லாதவர்கள் மட்டும் இதுபோல் செய்ய வேண்டும். சொந்த வீடு இருக்கிறது, மேலும் ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஐந்து ரூபாய் நாணயத்தை அடிப்பாகத்தில் வைக்க தேவையில்லை, விளக்கு ஏற்ற இருக்கும் அந்த எண்ணெயில் போட வேண்டும். வீடு கட்ட நினைப்பவர்கள் தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது இதை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் செய்யக்கூடாதவை: குப்பைகளை கூட்டி ஒதுக்கி வைக்கக்கூடாது, முறம் கவிழ்த்து வைக்கக்கூடாது, அளக்கும் படி மரக்கால் போன்றவை கவிழ்த்து வைக்கக்கூடாது, ஏணியை தரையில் படுக்க வைக்கக்கூடாது, சுவரில் நிறுத்தி வைக்க வேண்டும். சாமி உருவங்களை அல்லது அடையாளங்களை கால்படும் இடத்தில் கோலமாக போடக்கூடாது.
வேப்ப மரத்திலிருந்து ஒரு சிறு குச்சியை உடைத்து எடுத்துக்கொண்டு அதனை உங்கள் வீட்டில் இருக்கும் கன்னி பெண்ணின் கையில் கொடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வைக்க சொல்லுங்கள். பின்னர் அதனை ஒரு முடிச்சாக முடிந்து கொண்டு அந்த பெண்ணின் கையால் பூஜை அறையில் வைக்க சொல்லுங்கள். அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் அன்றாட பூஜை செய்யும் பொழுது அதிலிருந்து நல்ல அதிர்வலைகள் மற்றும் சக்திகள் கொடுக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் பொழுது இதனை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை செய்யுங்கள். இதனை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. வேப்ப மரத்தில் அம்பாள் வாசம் செய்கிறாள். அவர்களின் அனுகிரகம் கிடைக்க இவ்வாறு வேப்ப மர குச்சியை மஞ்சள் நிற துணியில் முடிந்து வைத்து கொண்டால் போதும், நாம் வேண்டும் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும்.
உப்பு சனிக்கிழமைகளில் வாங்கினால் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நஷ்டங்களை தேடித்தரும். எண்ணெய் சனிக்கிழமைகளில் வாங்கும் பொழுது அடிக்கடி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். லட்சுமி தேவி துடப்பத்தில் வாசம் செய்கிறாள். வீட்டை சுத்தம் செய்யும் பொருட்களை எப்போதும் சனிக்கிழமைகளில் வாங்கவோ தூக்கி போடவோ கூடாது.
நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவத்திற்கான மன்னிப்பை வழங்க வேண்டும் என்று நந்தி தேவரிடம் பிரார்த்தனை வைத்து நந்தி தேவர் செவிகளின் அருகில் சென்று உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். நந்தி தேவரை தொடக்கூடாது. தொடாதபடி அவர்களுடைய செவிகளுக்கு பக்கத்தில் சென்று உங்களுடைய வேண்டுதலை சொன்னீர்கள் என்றால் அந்த வேண்டுதல் நிச்சயம் அடுத்த பிரதோஷ தினத்திற்குள் பலிக்கும்.
விளக்கில் எண்ணெய் ஊற்றி எத்தனை திரிகளை போட்டிருந்தாலும் அத்தனையும் ஏற்றிவிட வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு திரிகளாவது ஏற்றுவது சிறந்தது. நெய்வேத்தியம் நிவேதனம் செய்யும் வாழை இலையின் பக்கத்தில் விளக்கேற்றுவது மிகவும் சிறந்தது. ஊதுபத்திகளை பூஜைக்கு வைத்த வாழைப்பழங்களின் மேல் குத்தி ஏற்றுதல் கூடாது. ஊதுபத்திகளுக்கென்று உரிய ஸ்டாண்டை பயன்படுத்துதல் நல்லது. இல்லையேல் ஒரு சிறிய பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அதில் ஊதுபத்தியை குத்தலாம்.